ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், காணாமல் போன மாப்பிள்ளை தாலி கட்டப் போகும் கார் டிரைவர் வெளியாகியிருக்கும் அப்டேட்டை பற்றி பார்க்கலாமா? வாருங்கள், முழுமையான அப்டேட்டை பற்றி பார்க்கலாம். தற்போது சாமுண்டீஸ்வரி அதிரடியான திட்டம் என்னவென்றால், கார்த்திகை வந்து கண்டிப்பாக வந்து மாப்பிள்ளையாக்கணும், டிரைவர் தான் என்னுடைய மாப்பிள்ளை சொல்லி சொல்ல போகிறாங்க. அடுத்தது என்னென்ன நடக்கும்னு பார்க்கலாம். ஒரு வழியாக வந்து மகேஷ் பற்றிய உண்மை வந்து கார்த்தி வந்து சாமுண்டீஸ்வரிகிட்ட சொல்கிறாங்க. ஆனால் வந்து சாமுண்டீஸ்வரி வந்து அதை நம்ப போகிறதா கிடையாது. இதெல்லாம் ஒரு வதந்தி, எனக்கும் இந்த வதந்தியை பற்றி சொன்னாங்க, ஆனால் நான் வந்து நம்பவே இல்லை. நிறைய வயதில் வந்து சொன்னேன், ஆனால் அவங்களும் நம்பலை, இதெல்லாம் வந்து பொய்ன்னு சொன்னாங்க. அதனால வந்து இது பொய் தான் ராஜா, நீங்கள் எதை பற்றி யோசிக்காதீங்க. ரேவதி மேலே உங்களுக்கு நிறையாவே அக்கறை இருக்குது, எங்கள் குடும்பத்து மேலே நிறைய அக்கறை இருக்குது, அதனால வந்து ரொம்பவே வந்து மைண்டை போட்டு குழப்பிக்காதீங்க, கண்டிப்பாக வந்து நீங்கள் வந்து கல்யாண வேலையை மட்டும் பாருங்கன்னு சொல்லி சாமுண்டீஸ்வரி அனுப்பிடுறாங்க. இதெல்லாம் வந்து ஜன்னல் வழியாக நின்று பார்த்துக்கிட்டு இருந்த ரேவதி வந்து இவன் வந்து அடங்கவே மாட்டான் போல், இவனுக்கு என்னதான் பிரச்சனை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கிடையில் வந்து கரெக்டாக வந்து இப்படிலாம் சொல்லிட்டு ரேவதி வந்து வரும்போது வந்து மாயா வந்து கரெக்டாக அந்த இடத்துக்கு வந்துடுறாங்க. மாயா கரெக்டாக அந்த இடத்துக்கு வந்து என்ன நடந்துச்சு பார்த்தியா ரேவதி, இப்போ வந்து டிரைவர் வந்து இப்போயாவது நீ நம்பினே, அந்த டிரைவர் வந்து உங்கள் அம்மா மனசை கலைக்கிறதுக்காக எனக்கும் வந்து மகேஷுக்கும் தப்பான உறவு இருக்குன்னு சொன்னான் பார்த்தியான்னு சொல்லி சொல்கிறாங்க. அதை கேட்ட வந்து மாயா வந்து ஆமாம் எப்படிலாம் சொல்கிறாங்க பார்த்தியா அப்படின்னு சொல்லி மாயாவும் ரேவதியும் பேசிகிட்டு இருக்காங்க. இதுக்கிடையில் வந்து ரேவதி என்ன சொல்கிறாங்கன்னா, இதெல்லாம் வந்து அந்த டிரைவர் பையன் சொன்னான், ஆனால் வந்து எங்கள் அம்மா வந்து நம்பவே கிடையாதுன்னு சொல்கிறாங்க. என்ன சொல்கிறீங்க மேடம், நம்பவே இல்லையா ரேவதி, மேடம் நம்பவே இல்லையான்னு சொல்லி ஒரு பக்கம் வந்து ரேவதியை பார்த்து மாயா வந்து கேட்குறாங்க. இதுக்கு நம்பவே கிடையாது, இதெல்லாம் ஒரு வதந்தி, மகேஷுக்கும் மாயாவுக்கும் அப்படி எந்த விதமான தொடர்புமே கிடையாது, இது வந்து ஒரு அசிங்கமான வத வதந்தின்னு சொல்லி ராஜாவை வந்து அனுப்பிட்டாங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்ட மாயா வந்து ஒரு பக்கம் சந்தோஷத்தில் இருக்காங்க. மறுபக்கம் பார்த்தீங்கன்னா மணப்பொண்ணா வந்து ரேவதி வந்து கல்யாண மேடையில் அமர்ந்துட்டாங்க. மறுபக்கம் மகேஷை வந்து தேடி போய் மாயா போகிறாங்க. கல்யாணத்துக்கு நேரம் ஆயிடுச்சு வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்றதுக்காக மகேஷ் வந்து மகேஷை தேடி வந்து மாயா போகிறாங்க. ஆனால் மகேஷ் வந்து எங்கே தேடி ரூமில் கிடையாது. இதை பார்த்த மாயா வந்து அதிர்ச்சி ஆகி மகேஷை காணான்னு சொல்லி சொல்கிறாங்க. சாமுண்டீஸ்வரி ஏற்கனவே வந்து மா மகேஷ் வந்து கடத்த திட்டம் போட்டிருப்பாங்க. மகேஷ் வந்து திருமண மண்டபத்தில் இருக்க மாட்டார். அதற்கிடையில் வந்து மகேஷ் வந்து கடத்தப்பட்டதை அறியாமலே வந்து மாயா வந்து தேடிட்டு இருப்பாங்க. மாயா வந்து தேடிட்டு இருக்கிறத பார்த்து எல்லாரும் என்ன சொல்ல போகிறாங்கன்னா, மாப்பிள்ளையை காணாமே, அப்போ இப்போ என்ன பண்ணுறதுன்னு சொல்லி சொல்ல போகிறாங்க. அதுக்கு ரேவதி வந்து கல்யாண மண்டபத்துலேருந்து எந்திரிச்சிருவாங்க. ஆனால் பாட்டி வந்து ஒரு தடவை கல்யாணம் நின்றுச்சுன்னா அந்த பொண்ணை வந்து யார் கல்யாணம் பண்ணுப்பா, ரேவதிக்கு ஏதாவது குறை இருக்குன்னு நினைப்பாங்க. கண்டிப்பாக இந்த மண்டபத்தில் இந்த மேடையிலேயே வந்து கல்யாணம் நடக்கணும், என் பையன் தான் வந்து ரேவதி கழுத்தில் தாலி கட்டணும்னு சொல்ல போகிறாங்க. அதை கேட்ட சாமுண்டீஸ்வரி வந்து இல்லை, உன் பையனெல்லாம் வந்து தாலி கட்ட தேவையில்லை, நான் வந்து என்னோடய டிரைவர் தான் வந்து மாப்பிள்ளை, ரேவதிக்கு மாப்பிள்ளை, நான் எப்பயோ முடிவு பண்ணிட்டேன் சொல்ல போகிறாங்க. எல்லாரும் அதிர்ச்சி அடைய போகிறாங்க. இதை கேட்ட எல்லாரும் என்ன சொல்ல போகிறாங்கன்னா, சரி இவன் தான் நல்ல மாப்பிள்ளை, கண்டிப்பாக சாமுண்டீஸ்வரி எடுத்த முடிவில் வந்து ஒரு நியாயம் இருக்குன்னு சொல்லி எல்லாரும் ஒரு பக்கம் மகிழ்ச்சியாக இருக்காங்க. ஆனால் வந்து பாட்டி வந்து ஒரு பக்கம் ரொம்பவே சந்தோஷமாயிட்டாங்க. பாட்டி அமைதியாயிட்டாங்க. ஒரு வழியாக வந்து எப்படி நம்ம பேரன் தான் தாலி கட்ட போகிறான்னு சொல்லி. ஆனால் வந்து ரேவதி வந்து ரொம்பவே மனசுக்குள்ள வந்து இவன் எப்படியானோ அம்மா மனசை கலைச்சி என்னை கல்யாணம் பண்ணுறதுக்காக வந்து மகேஷை வந்து கடத்திருப்பான்னு சொல்லி ஒரு பக்கம் நினைக்கிறாங்க. நீ என்னை கல்யாணம் பண்ணிப்ப, ஆனால் வந்து நான் உன்னை வந்து வாழ விடவே மாட்டேன், உன்னை பழிக்கு பழி வாங்கியே தருவேன் சொல்லி மனசுக்குள்ள நினைக்கிறாங்க. இதுதான் நடக்க போகுது. இந்த மாதிரி அப்டேட் உங்களுக்கு பிடித்தா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க.